ஐயா அப்பன்னு இருக்காங்க. அவங்க பெரிய உழைப்பை போட்டிருக்காங்க. ஓகேவா? நிறைய விஷயங்களை வந்து உங்க நரேஷ்குமாரா? நரேஷ்குமார் சார் வந்து ஏகப்பட்ட உழைப்பை போட்டிருக்காங்க. இந்த தேர் வந்து, தேர் இல்லை, ஆக்சுவலாக தேர் வருது, ஊர்வலம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா சாமி, அதுல கூட இருந்து இருந்து எல்லா விஷயங்களும் அவங்கள பார்த்து அன்பா நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. பக்கத்துல இருக்காங்க. நம்ம வந்து அண்ணன்ட்ட கேட்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனல்ல இப்போ எண்டிங்ல இருக்கிற வாசி நம்ம கரெக்டாக சொல்லி போற சொல்லியிருந்தேன், அப்பதான் கண்டிப்பா போயிடுச்சு. நம்ம சேனலை பத்தி கேட்டுப்போம். அதுக்கப்புறம் சில விஷயங்கள் அவர் சொல்லுவாங்க. சார், நம்ம யூடியூப் சேனலை பத்தி ரெண்டு வார்த்தைக்கு பேச Actor Ismail YouTube channel.
First of all எல்லாருக்கும் வணக்கம். Acting sorry actor Ismail இவர்கள் வந்துட்டு ரொம்ப யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க.
actor
ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் தரமாக அவங்க யூடியூப் வந்துட்டு வெளியே வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அவங்க நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா யூடியூப் சேனலுக்கும் ஒரு சிறப்பு மரியாதை இங்கே நான் சொல்கிறேன். எங்கள் புதுச்சேரி மாநில காரைக்கால் மாவட்டம் நிரவி காமராஜ் நகரில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயம் பூரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. 27 பங்குனி மாதம் 27/3/2024 அன்று இன்று மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அதில் வந்துட்டு எல்லாருக்கும் இந்த கும்பாபிஷேகமானது எல்லா மக்களும் வந்து அம்மனின் அருளை பெற்று சென்றாங்க. இந்த கோயில் கட்டுவதற்கு அறங்காவலர்கள் மற்றும் ஊர் கிராமவாசிகள் மற்றும் பஞ்சாயத்தார்கள் ரொம்ப ஆர்வமுடனும் மற்றும் விருப்பத்துடனும் செயல்பட்டு வந்து இருந்தாங்க. எங்கனம் வந்துட்டு அந்த கோயிலை இன்று தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்பொழுது நடைபெற்றிருக்கும்போது ஆக்டிங் இஸ்மாயில் அவர்கள் வந்துட்டு இந்த யூடியூப் சேனலுக்கு வந்துட்டு காலையில் 11 மணிக்கு அளவில் வந்தாங்க. இப்போது மணி என்னவென்றால் 4 மணி ஆகுது. அது வரைக்கும் அவரது உழைப்பு போட்டு யூடியூப் சேனல் வந்து பெரிய அளவில் Actor Ismail அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் மற்றும் யூடியூப் நண்பர்களுக்கும் வணக்கம், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோயிலானது கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அறங்காவலர்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்தார்கள் இந்த பணியினை எடுத்து தரமாக முடித்து இன்றுதான் கும்பாபிஷேகம் முடிவடைந்தது. அந்த கும்பாபிஷேகத்தில் ஒவ்வொரு நபரிடம் நம்ம வந்துட்டு மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் விவசாயியாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் போய் நாங்கள் வந்துட்டு டொனேஷனாக நாங்கள் கேட்டபோது யாருமே இல்லை என்று மறுப்பு தெரிவிக்கவில்லை. இவங்கள் உதவியால் தான் நாங்கள் வந்துட்டு இந்த கும்பாபிஷேகமானது கோயிலால் கட்டுப்பட்டு கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடத்தப்பட்டது. இவர்கள் இல்லைன்னா இந்த கோயில் கும்பாபிஷேகமானது நடைபெற்றிருக்காது. மற்றும் இந்த கோயிலுக்காக அவர்கள் வந்துட்டு இன்னும் டொனேஷனை தன்னாலேயே வந்துட்டு ஆர்வம் உள்ள மக்கள் வந்துட்டு நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு முன்னிறுத்தி வந்து செஞ்சாங்க. அதுபோல் அன்னதானம் ஒரு பெரிய தானமும் அன்னதானம், அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் ஒரு மூணு நபர்கள் சேர்ந்து ஒரு அன்னதானத்தை சிறப்பாக நடத்தி இன்று முடித்தார்கள். அதுபோல ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த கோயிலுக்கு முக்கிய பங்கு உண்டு. இந்த கோயிலானது புதுச்சேரி மாநில மாவட்ட காரைக்கால் காமராஜ் நகர் நிரவி காமராஜ் நகரில் ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த பணியானது இன்று நிறைவு பெற்று கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக முடித்தோம். கரெக்டாக இன்று சரியாக 10 மணி அளவில் அம்மன் வீதி உலா காட்சியும் சற்று 4 மணி அளவில் முடிவுற்ற நிலையில் இப்போது நடைபெற்று கொண்டிருந்தது. நல்லபடியாக முடிந்தது. இதற்கு இந்த எங்களை கிராமத்தின் கன்னியம்மன் கோயிலையும் வெளிப்படுத்திய அண்ணன் இஸ்மாயில், Actor Ismail என்ற அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி, thanks. இது கேட்க நினைச்சேன் ஒரு செகண்டு. எம்எல்ஏ யாராச்சும் வந்தாங்களா ஃபங்க்ஷன்? யாரையும் பார்க்கல நான் கேட்கிறேன். வெளியூர்ல இருக்காங்களா என்னன்னு தெரியல.
எம்எல்ஏ வந்தாங்க. நாங்கள் வந்து அழைப்பு தெரிவிச்சிருந்தோம்.
யார் வந்தாங்க?
சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ நாகத்தியாகராஜன் அவர்களுக்கு அழைப்பு தெரிவித்திருந்தோம். மற்றும் முதலமைச்சர் புதுச்சேரி மாநில என் ரங்கசாமி அவர்களுக்கும் நாங்கள் அழைப்பு தெரிவிச்சிருந்தோம். இருவருமே ரங்கசாமி முதலமைச்சர் வரல. அவர் சார்பாக எம் நாகத்தியாகராஜன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் நிரவி டிஆர் பட்டினம்
காலையிலே வந்துட்டாங்களா?
தொகுதியில் காலையில் சரியாக 11:30 மணி அளவில் வந்தாங்க. அவங்களுக்கு சிறப்பு மரியாதை செய்ய முடியல. ஏனென்றால் அந்த கும்பாபிஷேக நேரத்தில் தான் அவங்க வந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து சிறப்பு மரியாதை செய்ய முடியவில்லை என்று நாங்கள் கிராமத்தின் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மற்றபடி கோயிலுக்கு அரங்க அச்சார்வை குழுன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்துட்டு பணம் தருவாங்க கவர்மெண்ட் மூலியமா. அது வந்துட்டு 1.25 லட்ச ரூபா தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் 1.25 லட்ச ரூபா இருக்கு, வர வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கள் உழைப்பால் தான் இந்த கோயிலை வந்துட்டு நாங்கள் கட்டியிருக்கோம். அந்த பணம் இப்போ அந்த 1.25 பணம் வந்துட்டு எம்எல்ஏ மூலம் வாங்கி கொடுத்தாங்கன்னா ரொம்ப உதவியோட இருக்கும்.
கண்டிப்பா கோரிக்கையா தான் சொல்லிடுறீங்க. ஆக்சுவலா சொல்லிட்டு செய்வாங்க.
நாங்கள் ஐயா எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் நாகத்தியாகராஜா ஐயாவிடம் சொல்லியிருந்தோம். அவரும் மீண்டும் மீண்டும் முயற்சித்தார். இன்று வெற்றி பெறவில்லை. எலெக்ஷன் டேட் வந்துட்டு அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறது.
ஓ, அதனால
அதனால சரி, இது ஃபர்ஸ்ட் அமௌண்ட் வந்துடுச்சு, ரெண்டாம் அமௌண்ட் வரல.
ஃபர்ஸ்ட் அமௌண்ட் வந்துச்சா? ஓகே ஓகே. ரெண்டாவது அமௌண்ட் வெயிட்டிங். ஓகே ஓகே,
அதனால நான் மீண்டும் ரங்கசாமி ஐயாவுக்கு ஒரு கோரிக்கையை நான் இந்த இடத்துல வைக்கிறேன்.
சொல்லுங்க. கண்டிப்பா. ஓகே,
எங்களுக்கு அந்த 1.25 லட்ச ரூபாயை நீங்க சீக்கிரமாக கொடுத்தீங்கன்னா இன்னும் கடன் பட்டிருக்கோம் நாங்கள், அதை கொடுப்பதற்கு உதவியா இருக்கும். ஐயா ரங்கசாமி ஐயாவுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிண்ணா. அண்ணன் நிறைய பேசுனாங்க. ரங்கசாமி ஐயா அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் 1.5 லட்ச ரூபா வர வேண்டி இருக்குது. கண்டிப்பா அது வந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. கண்டிப்பா இது நம்ம அவங்க குரூப்லயும் நான் இருக்கிறேன். ஆக்சுவலா நான் இது ஒரு ஷார்ட்ஸா எடுத்து போடுறேன். இந்த வீடியோ கூட பார்த்துட்டு இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயிலுக்கு அந்த ஃபண்டு வரதுக்காக நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே. Thank you so much.
நன்றி நன்றி.
கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது நீங்க இல்லைன்னா நான் இல்லை. ஓகே, நான் உங்களை Actor Ismail.